Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். ஆசீர்வாதம் வேணும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறோம். என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே கண்ணீர் வடிக்கிறோம். எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும், என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லி பிரயாசப்படுகிறோம், முயற்சி பண்ணுறோம், உபவாசம் பண்ணுறோம், ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொன்று பண்ணிட்டே இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, வருடத்தின் எண்டு நெருங்கும் போதெல்லாம் உபவாசம் பண்ணுறோம். அந்த சமயத்தில் கர்த்தருடைய சமயத்தில் காத்திருக்கிறோம். ஆனால் நம்ம நார்மலான டேஸில் பார்க்கும்போது அந்த ஜெபம் இருக்குதா பார்த்தா இல்லை. எல்லாருமே நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க இயர் எண்டில் மட்டும்தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும் அப்படின்றது. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திர கொள்வதற்கு நம்ம என்ன செய்யணும்? அதான் சொல்கிறார் பாருங்க இந்த இடத்துல. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைப்படியெல்லாம் செய்ய நீ கவனமாக இருப்பதற்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் சகல ஜாதிகள் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டியது, இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களை உண்மையில் வந்து உனக்கு பலிக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆசீர்வாதங்கள் வந்து பலிக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும்னு சொல்கிறாரா? சில வார்த்தைகள் நம்ம கீழ்ப்படியணும். அந்த அபிஷேகத்துக்கு கீழ்ப்படியணும், கிருபைக்கு கீழ்ப்படியணும், தயவுக்கு கீழ்ப்படியணும், பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படியணும், வேலையில் நம்முடைய மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு ஒரு விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வளருவதற்கு நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை மாத்திரம் கையாள வேண்டும். ஆனால் அதில் தான் நம்ம நிறைய தவறு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நான் இப்பொழுது தான் ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்கு இந்த ஊழியர் எனக்கு ஜெபித்திருக்கிறார், அதனால் நான் ஆசீர்வாதமாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னாங்க. நல்ல விஷயம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாலுமே சில ஊழியர்களுக்கு தலையை காட்டிடுவார் அவர். எங்கே போனாலும் ஒரு ஊழியக்காரை வச்சுருப்பாங்க. அவங்க ஜெபமானா சரியாயிடும், அவங்க ஜெபமானா சரியாயிடும்னு நினச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. கடைசி வரைக்குமே அவங்க அலைகிறவர்கள் தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் ஊழியர்கள் ஜஸ்ட் ஒரு அம்பாசிடர் தான், அவ்வளோதான். ஆனால் ஆண்டவரை பார்க்கலன்னா அவருக்கு கோபம் வருமா வராதா? பேரண்ட்ஸ் இருப்பாங்க, பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படியாமல் மற்றவர்கள் கீழ்ப்படிஞ்சால் அந்த பேரண்ட்ஸோடைய ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகளுக்கு வந்து சேராது இல்லையா? அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே தலையை கொடுத்துட்டு உட்காந்துருக்கக்கூடாது. ஊழியர்கள் இருக்கிறார்கள் தான், ஊழியர்கள் கர்த்தருடைய நாமத்திற்காக செயல்படக்கூடியவர்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவரை பார்க்கலன்னா எப்படி ஆசீர்வாதம் வர முடியும்? அவர்கள் அந்த ஊழியக்காரை பார்த்து பிரகாசத்தில் அவர்கள் முகங்கள் வெட்கப்படும் வசனம் சொல்லலையே. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசத்தில் முகங்கள் வெட்கப்படும் தானே வசனம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்மையாக இருக்கும்போது, உத்தமமாக இருக்கும்போது, அவருடைய வார்த்தையின் பேரில் மகிழ்ந்து அவருடைய அன்புக்காக ஏக்கத்தோடு காத்திருக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்னு சொல்கிறாரு. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறதோ, சில இடத்துல சில சகோதரிகள் இருப்பாங்க, சில சகோதரர் இருப்பாங்க, ரொம்ப ஹம்பிளாக இருப்பாங்க. அவங்க பார்க்கும்போதே ரொம்ப தாழ்மையானவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆசீர்வதிக்கப்பட்டுருவாங்கங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு வேளை நீங்கள் ஜெபிச்சு உங்களுக்கு கிடைக்கலையா, நீங்கள் உங்களை ஹம்பிளாக மாற்றிக்கோங்க, தாழ்மையாக இருக்க. அந்த வார்த்தை உங்கள் மேலே வந்து ஆசீர்வதிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். மழை பெய்யுது, மழை பெஞ்ச உடனே எடுத்த உடனே மேட்டில் நிரம்புதா பள்ளத்தில் நிரம்புதா? பள்ளத்தில் தானே நிரம்புது. அதே மாதிரி நீங்கள் ஹம்பிளாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் முதலாவது உங்கள்கிட்ட தான் அந்த கிருபையை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். பின்பு தான் மற்றவர்களுக்கு அது இரக்கமாக கர்த்தர் மாற பண்ணுவார். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு கர்த்தர் இந்த நாளில் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் மிகப்பெரியது. எனக்கு பிரியமானவர்களே, யாரெல்லாம் உங்களை ஆசீர்வதிக்க நினைக்கிறாங்களோ ஆசீர்வாதம் உங்கள் மேலே வந்து பலிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதலாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அந்த வார்த்தைக்கு விசுவாசிக்கணும், அந்த கிருபை காத்திருக்கணும், தயவு காத்திருக்கணும். இந்த நாளில் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசிங்க. நடக்கும்போது, திங்க் பண்ணும்போது, உங்களோட வீட்டு வேலை செய்யும்போது, உங்கள் குடும்பத்தில் வேலை செய்யும்போது, பிஸ்னஸ் பண்ணும்போது, எங்கே போனாலும் வந்தாலும் நடந்தாலும் இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உண்மையில் வந்து உனக்கு பலிக்குன்னு சொன்னீங்களேப்பா, எங்களை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. நீங்கள் ஊழியர்களாக இருந்தால் வரங்கள் வல்லமை கனிகள் அபிஷேகத்தை கேளுங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் என்னுடைய பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி கேளுங்க. நீங்கள் ஒரு குடும்பத்தை நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் என் குடும்பத்தை நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்கள் தினமும் வந்து ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.